விஜய் மாமால கெத்து. விஜய் மாமா ரொம்ப பிடிக்கும்.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
பிள்ளைங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கணும். இப்போ தமிழக மக்கள் மீது நீங்கள் அக்கறையாக இருந்தீங்கன்னா நீங்கள் அப்பான்னு சொல்லலாம். இங்கே எங்கெங்க சுற்றி சுற்றி ஒரே அசம்பாவிதம் தான் அதிகமாக நடக்கு. பெண்களுக்கு எந்த விதத்துலையுமே பாதுகாப்பு இல்லை. அப்போ நீங்கள் அங்கிள் தானே, அங்கிள்ங்கிறத கரெக்டாக தான் சொன்னாங்க. அங்கிள், நீங்கள் அங்கிள் தான்.
சொன்னாலும் சொல்லாட்டியும் வந்து எங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து கூட பிறந்த அண்ணன் கிடையாது. எங்க விஜய் அண்ணா தான் அண்ணன், கூட பிறந்த அண்ணன். இப்போ என் குழந்தைங்களுக்கு தாய் மாமா அவர் தான்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
தலைவர் தளபதி விஜய் அண்ணா எந்த இடத்துக்கு வந்தாலும் அந்த இடத்துக்கு ஒரு சிறப்பான பேராயிரும். மாநாடு இந்த இடத்துல நடக்குதுன்னு தெரியுமே. மக்கள் வெள்ளம் வந்து ஒரு மாசத்துக்கு முதல் அந்த இங்க பூமி பூஜை என்னைக்கு பண்ணாங்களோ அன்னையில இருந்தே இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாவே மாறிடுச்சு. தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியலுக்குமே இல்லாத ஒரு வரவேற்பு இன்னைக்கு எங்க தலைவருக்கு இருக்குன்னா என்ன காரணம் தெரியுமா? தமிழ்நாட்டில் முதல் சட்டம் ஒழுங்கே கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற மக்கள் அரசு வேலைக்காண்டி தன்னால நாயா அலையிறாங்க. இளைஞர்களுக்கு சுத்தமான வேலை வாய்ப்பு இல்லை. எங்க கொரோனா காலத்துல மெயினான ஒண்ணு துப்புரவு பணியாளர், அவங்களுக்கு இன்னைக்கு அரசு ஊழியராக கூட அங்கீகரிக்கல. அவங்க வந்து பணி நியமனம் பண்ண சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. ஓட்டு போட்டு கோட்டைக்கு ஏசியில நம்ம அனுப்புறோம். ஆனா ஏசியில உட்காந்து அவங்க இன்னைக்கு நம்ம மக்களை ஓசிங்காங்க. யார் சொல்றா? அரசு. மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து கோட்டைக்கு அனுப்பி ஏசியில உட்கார வச்சா மக்களை அவங்க ஓசி ஓசின்னு சொல்றாங்க. இதே மக்களை இழிவுபடுத்துற மாதிரி தானே இருக்கு. மக்களுக்கு தேவையான எந்த ஒரு நல்லதுமே பண்ணல. அவங்க செஞ்சது எல்லாமே அவங்க கட்சிக்காண்டி தான். வாரிசு அரசியல் பண்றாங்க. மந்திரி மந்திரியாவே இருக்காங்க. அதுக்கப்புறம் மந்திரி மகங்க மந்திரி ஆகிறாங்க. கடைசி வரை அந்த கட்சியில வேலை பார்க்குற தொண்டர்கள் தொண்டர்களாகவே தான் இருக்காங்க. எங்க தலைவர் இதே இடத்துல இருந்து நேற்று சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அங்கிள், மக்களோட கஷ்டம் என்னன்னு தெரியுதா அங்கிள்? அங்கிள் தான், அப்பா கிடையாது. அப்பானா பிள்ளைங்களுக்கு வந்து பாதுகாப்பா இருக்கணும். இப்ப தமிழக மக்கள் மீது நீங்க அக்கறையா இருந்தீங்கன்னா நீங்க அப்பான்னு சொல்லலாம். இங்க எங்கெங்க சுத்தி சுத்தி ஒரே அசம்பாவிதம் தான் அதிகமாக நடக்கு. பெண்களுக்கு எந்த விதத்துலையுமே பாதுகாப்பு இல்லை. அப்ப நீங்க அங்கிள் தானே, அங்கிள்ங்கிறத கரெக்டாக தான் சொன்னாங்க அங்கிள், நீங்க அங்கிள் தான். அப்புறம் இன்னொன்னு சீமான், நாம் தமிழர் சீமான், அவரை வந்து கண்டிப்பா நான் பேசித்தான் ஆகணும். நேற்று வர திமுகவை நீங்க தாங்க கிளி கிளின்னு கிழிச்சிங்க. இன்னைக்கு ஒரு இடையில போய் நீங்க ஸ்டாலினை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லா மீடியாவுமே எல்லாருமே பார்க்கத்தான் செய்யறாங்க. நீங்க இதுக்கு முதல் என்ன பேசுனீங்க, இப்ப என்ன பேசுறீங்கன்னு எல்லாருக்கும் தெரியாமையா போகுது. இப்ப நீங்க திமுகவுக்கு ஃபேவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க. காரணம் என்னன்னா, எங்க தலைவர் வந்த அரசியலுக்கு வந்த உடனே முத காலியான கூடாரமே உங்க கூடாரம் தான். இப்போ உங்கள்கிட்ட யார் இருக்கா இருக்கிற நீங்க இப்படியே எங்க தலைவரை நீங்க பேசி பேசி உங்க பின்னாடி இருக்க 10 பேரும் இல்லாம போயிட போறாங்க, பாத்துக்கோங்க. அந்த எங்க தலைவரோட அசுர வளர்ச்சி அதை பார்த்து போறாம போடுற மொத ஆளு சீமான் தான். இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா இது எங்க தலைவர் அதாச்சும் 2026 தேர்தலில் மாபெரும் வெற்றி, அதாச்சும் எம்ஜிஆருக்கு அடுத்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க போற எங்க தலைவர் தளபதியை நான் நின்ன இடத்துல இன்னைக்கு நாங்க நின்று மாநாடு நேற்று நடந்துச்சு. இன்னைக்கு நாங்க ஏன் நிக்கோம்னா எங்க தலைவர் வந்து நின்ன இடத்தனாலும் பார்த்துட்டு போவோம். எங்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷங்க. சாதாரண ஒரு ரசிகனை ஒரு தொண்டனாக்கி அந்த தொண்டனை மாவட்டத்துல பொறுப்புல போட்டு அவனுக்கு போஸ்டிங் கொடுத்து அவனை சமூக சேவை செஞ்சு அவன் பல விருதுகள் வாங்குற அளவுக்கு அவனை சமூக அக்கறையை காட்டி வளர்த்தவர் தான் எங்க தலைவர் தளபதி விஜயண்ணா. அதே மாதிரி எங்க பொதுச் செயலாளரை பத்தி ஒரு சில விஷயம் சொல்லணுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா எத்தனை அரசியல் கட்சி இருக்குங்க. எல்லா அரசியல் கட்சியிலையுமே மாநில செயலாளர் இருக்காங்க. ஆனா அவங்க இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லா அரசியல் கட்சியுமே ஒரு பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அது எங்க தமிழக வெற்றி கழகத்தோட மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் தான். காரணம் அவரோட உழைப்புங்க. அடிப்படையில ஒரு தொண்டை உழைக்கிறான்னா அவனை கொண்டு போய் தலைவர் தளபதி விஜயநாட்டை போய் அறிமுகப்படுத்தி அவனோட உழைப்பை அங்கீகரிச்சு அவனுக்கான அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்கறது தான் எங்க பொதுச் செயலாளர். அந்த விதத்துல என்னையவும் இன்னைக்கு உயர்த்தி விட்டுருக்காருன்னா அதுக்கு காரணம் எங்க பொதுச் செயலாளர். இதே மாதிரி வேற எந்த அரசியல்லையாச்சும் ஏதாச்சும் ஒரு பொதுச் செயலாளர் ஒரு அடிப்படை தொண்டனை வளர்த்து விட்டுருக்காதா, ஏதாச்சும் ஒரு சரித்திரம் இருக்காங்க உங்களால சொல்ல முடியுமா? நான் சொல்லுவேன், நான் ஒரு சாதாரண அடிப்படையிலேருந்து வந்தவன். இன்னைக்கு விருதுநகர் வடமேற்கு மாவட்ட தொழிலாளர் அணி மாவட்ட அமைப்பாளராக என்னை இன்னைக்கு இந்த இடத்துல நிக்க வச்சிருக்காங்கன்னா அதுக்கு எங்க காரணம் எங்க மாநில பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் தான். அவர் நீடோடி வாழணும். இன்னும் எங்க அவர் தான் எங்களுக்கு வந்து முன் உதாரணம். வாழ்க வளமுடன்.
இன்னைக்கு வந்த காரணம் என்ன அப்படின்னா வந்து நேற்று தளபதி ஃபங்க்ஷன் நடக்கும்போது நாங்கள் எதுவும் மீட்டிங்க்கு வர முடியல.
ம்
இன்னைக்கு வந்தோம், இன்னைக்கு பார்த்துருக்குறோம். இன்னைக்கு ஸ்டேஜ் எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்குது. இன்னைக்கு நேற்று வந்திருந்தாலும் இவ்வளோ கூட்ட நெரிசல்ல இங்க பார்த்துருக்க முடியாது. இன்னைக்கு தளபதி வந்த இடம் பார்த்தோம், தளபதி வந்த சேர் பார்த்துருக்குறோம்.
ம்
அவர் உக்காந்த சேர்ல நாங்க உட்கார முடியல. பட் இருந்தாலும் அவர் உக்காரக்கூடிய இடத்துல வேற யாரையும் உட்கார விட மாட்டோம்.
உட்காரக்கூடாதா? இருங்க, நான் கேட்கிறேன், இருங்க.
இப்போ எப்படிண்ணா இருக்கு அவர் நின்று இருந்த பேசின இடம், உட்கார்ந்த இடத்தெல்லாம் பாக்குறப்ப நம்ம இவருக்கு இருக்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது
ஆமா, ரொம்ப பிரமிப்பா இருக்குது. இதை விட பெரிய இதுவெல்லாம் எதுவும் கிடைக்காது. நல்லா இருக்கு.
இப்ப அந்த ரேம்ப் வாக் இந்த வியூ பார்க்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு?
தமிழ்நாட்டுல இது வரைக்கும் இவ்வளவு பெரிய ஷெட்டும் யாரும் போட்டது கிடையாது, இவ்வளவு பெரிய ஸ்டேஜும் யாரும் பண்ணது கிடையாது. தளபதி பண்ணியிருக்கிறாரு, சூப்பரா இருக்கு.
நான் வந்து தமிழக வெற்றி கழகம் சென்னை கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் ஜி அண்ணன் அம்பத்தூர் ஜி பாலமுருகன் அவர்கள், அம்பத்தூர் அண்ணன் ஜி பாலமுருகன் அவர்கள் தலைமையில் நாங்கள் இங்கே மதுரை மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டோம்.
என்ன பார்த்து
நான் 88வது வட்ட பொறுப்பாளர் டிவிகே சார்பாக எங்கள் டீமோட வந்து ஜாயின் பண்ணோம்.
இங்க இப்போ வந்ததுக்கான காரணம் என்ன?
தளபதியை பார்க்கணும், மாநாடு வந்து எங்களால் முடிஞ்சதை பார்ட்டிசிபேட் பண்ணோம். எங்கள் மாவட்ட செயலாளர் சொன்னார், அவரோட தலைமையில் நாங்கள் இங்கே வந்து கலந்துக்கிட்டோம்.
இப்போ இன்னைக்கு குறிப்பா வந்ததுக்கான காரணம்
நேற்று தளபதியை பார்க்க முடிஞ்சது, ஸ்டேஜை பார்க்க முடியல. ஸ்டேஜ் அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ரிலாக்ஸாக போகலாம், சேஃப்டியாக போகலான்ட்டு நாங்கள் தங்கிட்டு இன்றைக்கி வந்து ஸ்டேஜ் பார்க்க வந்திருக்கோம்.
எப்படி இருக்கு அவரு நின்ன இடம், அவர் பேசின இடத்தெல்லாம் பார்க்கும்போது?
அவர் பேசின வைப்ரேஷன் இன்னும் குறையில, தமிழ்நாடே அலறுது, எதிர்கட்சியெல்லாம் பார்த்து அலறாங்க. தளபதியோட ஸ்பீச் இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எனர்ஜிக்காக இருக்குது.
எப்படி இருக்கு அவங்க இதுலதான் விஜய் நின்னாரு, இதுலதான் விஜய் உட்கார்ந்தாருன்னு பார்க்கும்போது?
வருங்கால சிஎம் இங்கே வந்து நின்று பேசுனது, அவர் நிற்கிற இடத்துல நாங்கள் நிற்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
நாங்க நீலகிரி மாவட்டத்துல இருந்து வரோம், ஃபேமிலியா வந்திருக்கோம் அண்ணாவை பாக்குறதுக்காக. என்னன்னா நேற்று க்ரௌட்ல வந்து குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு வர வேணாம்னு சொல்லிட்டாரு. அதனால இப்பவும் போக மனசு இல்ல. இவங்களுக்காக ஒரு தாட்டி அண்ணா வந்த இடத்த, மாமா வந்த இடத்த கூட்டிட்டு போய் காட்டுங்கன்னு குழந்தைங்க ஆசைப்பட்டாங்க. நேற்று வேற ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, நான் தான் உங்களுக்கு தாய் மாமன்னு சொல்லி. சொன்னாலும் சொல்லாட்டியும் வந்து எங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து கூட பிறந்த அண்ணன் கிடையாது. எங்க விஜய் அண்ணா தான் அண்ணன், கூட பிறந்த அண்ணன். இப்ப என் குழந்தைங்களுக்கு தாய் மாமா அவர் தான்.
எத்தனை நாளா இருக்கீங்க?
நாங்க ஒரு 3 டேஸா இருக்கோம். வேளாங்கண்ணி போயிட்டு வேண்டுதல் செலுத்திட்டு நல்லபடியா மாநாடு முடியணும்னு சொல்லி வேண்டுதல் செலுத்திட்டு நேரா இங்க வந்துட்டோம். இங்க வந்து 3 நாளா இங்கே தான் ஸ்டே. 1 வீக்கா குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போவே இல்லை அண்ணனுக்காக. மாமாவை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை.
அந்த அளவுக்கு கிரேஸ், எந்த அளவுக்கு
கிரேஸ்னா அவரு நேத்து பேசினாரு பாத்தீங்களா, அந்த ஒரு வார்த்தை தான் அவர் மேல இருக்க கிரேஸ். எப்படின்னா அவர் வந்து வேற எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லையே, இனிமேல் நான் வந்து உங்க வீட்டுல ஒருத்தன், நான் வந்து உங்க தாய் மாமா, எந்த ஒரு இதுலயுமே அந்த மாதிரி ஒரு உணர்வு பூர்வமான ஒரு வேர்ட்ஸ் நாங்க கேள்விப்பட்டதே இல்லை. அப்படின்னும் போது அவர் சொல்லும் போது நாங்க அத்தனை பேருமே அவர் மேல இருக்க கிரேஸ் குறையவே மாட்டேங்குது. சின்னதுல இருந்து இப்ப வர அவர் மேல இருக்க கிரேஸ் வந்து ஒரு அண்ணனா, அவர் சொல்றாருல ஒரு அண்ணனா தம்பியா தங்கச்சியா அப்படின்னு சொல்லி அந்த கிரேஸ் தான் அவர் மேல இப்ப வர நாங்க உயிரா இருக்கிறதுக்கு.
இப்ப எப்படி இருக்கு அவர் நின்ன இடத்துல இருக்கும்?
சொல்ற எப்படி சொல்றது, ஒரு கோயிலுக்கு போயிட்டு தெய்வத்தை பாக்குறதுக்கு கிட்ட போக முடியாது, கருவறைக்குள்ள போக முடியாது. அந்த கருவறை இதுதான், அதுக்குள்ள எங்கனால அங்க தூரத்துல இருந்து வர முடியல. இன்னைக்கு அந்த இடத்த வந்து நாங்க வந்து தரிசனம் பண்ண வந்திருக்கோம்.
அது தரிசிச்சுட்டோம் அண்ணா வந்த இடத்த. இப்ப எங்களுக்கு என்னன்னா இந்த இடம் எல்லாமே அந்த அண்ணா நடந்தது போனது எல்லாத்தையும் நாங்க வந்து ஒரு தெய்வம் வந்துட்டு போன மாதிரி எங்களுக்கு வந்து அது நல்லது அப்படின்னு தோணுது. அதனால குழந்தைங்களையும் கூட்டிட்டு வந்திருக்கோம், நாங்களும் வந்திருக்கோம். குழந்தைங்க வந்ததுல இருந்து அந்த சீட்டெல்லாம் தேடுறாங்க, எதுல தளபதி பேர் போட்டிருக்கு, எதுல தளபதி உட்கார்ந்துருப்பாரு அப்படின்னு சொல்லி வந்ததுல இருந்து ஒரே தேடல். குழந்தைங்களுக்கும் அண்ணா மேல இருக்க கிரேஸ் குறையவே இல்லை.
குழந்தைங்களுக்கும் தளபதியை பிடிக்குமா?
தளபதி தான் சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
பிடிக்குமா தளபதியா? எவ்வளவு பிடிக்கும்?
இந்த ஊரே முடிகிற வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எது பிடிக்கும்? என்னது
சொல்ல தெரியல. இந்த வானத்தளவு பிடிக்குமாமா அவரை. சொல்லுங்க. இவங்க வந்து மக்கள் இயக்கத்துல இருந்தே இவங்க வந்து கொடியை புடிச்சிட்டு விஜய் அண்ணாக்காக இருக்காங்க. அண்ணா வந்து கொடி குழந்தைங்க கையில கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அதனால நாங்க குடுக்கறது இல்ல. இவங்க அத்தனை பேருமே சின்ன வயசுல இருந்து விஜய் அண்ணானா உயிர். விஜய் மாமா, விஜய் மாமா, விஜய் மாமா, எப்ப கூட்டிட்டு போவ கூட்டிட்டு போவேன்னு ஒரு ஆசை. கூடிய சீக்கிரம் நிறைவேற்றுவோம்னு ஒரு
நம்ம வீட்டுல, எங்க வீட்டுல, நம்ம காலங்கள்ல எல்லாம் நம்ம அப்பா அம்மா எல்லாம் அங்க அரசியல் மீட்டிங் நடக்க போக கூடாது அப்படிதான் சொல்லி வளர்த்துருக்காங்க.
ஆமா
நம்ம நம்ம பிள்ளைகளை அப்படி சேஞ்சஸா நம்ம வளர்க்குறோம்ல.
அப்படி எனக்கு என்னன்னா இப்ப இருக்க காலகட்டத்துல குழந்தைங்களுக்கு வந்து சோசியல் மீடியான்றது எல்லாமே தெரியுது.
அப்படிங்கிறப்ப என்ன இது? அதுக்கு
அப்படின்னும் போது அந்த காலகட்டம் வேறையா இருந்திருக்கலாம். இப்ப இருக்க காலகட்டத்துல எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சு வளரணும். அப்ப ஒருத்தர் நல்லது பண்ண வராருன்றது இப்ப குழந்தைங்களுக்கு தெரிஞ்சாதான் அவர் காலகாலத்துக்கும் இருப்பாரு. விஜய் மாமான்றவரு எப்போதுமே இருப்பாருன்றதுதான் குழந்தைங்களோட எண்ணமா இருக்கும்.
பிள்ளைகளுக்கும் பிடிக்குமா? எந்த அளவுக்கு லவ் இருக்கு?
எந்த அளவுக்கு விஜய் மாமாவை பிடிக்கும்னு எல்லாம் சொல்லுங்க.
ரொம்ப பிடிக்குமா?
சொல்லுங்க.
I love you Vijay மாமா.
விஜய் மாமாவை எப்ப பாப்பீங்க அதை சொல்லுங்க. விஜய் மாமா எப்ப வரணும்ன்றது சொல்லுங்க. விஜய் மாமா இந்த இன்டர்வியூ பாப்பாரு. விஜய் மாமா
கூடிய சீக்கிரத்துல நாங்க அவங்க கூட இருந்து போட்டோ எடுக்கணும்.
அதுதான் அவங்களோட ஆசை. அவர் பக்கத்துல வரணும். இன்னைக்கு வந்து அவர் வந்த இடத்தையே இவ்வளவு ஆசையா பாக்குறாங்கன்னா அவர் பக்கத்துல வந்து அவங்க எந்த அளவுக்கு அவங்க வந்து இவங்க எல்லாம் சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்ல வார்த்தையே இல்லை. அதனால கண்டிப்பா விஜய் அண்ணா வந்து சீக்கிரமா அவரை நாங்க பாக்கணும், இவங்க எல்லாம் பார்த்து போட்டோ எடுக்கணும்னு ஒரு ஆசை.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.